வணக்கம் friends, இன்றைக்கி நாம் துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாபும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோம். சைனா எயிட்டீன்த் ரயில்வேல ஜாப் வேகன்சி இருக்குது. அவங்கக்கிட்ட இப்போ ஹைரைஸ் பில்டிங் நியூ ப்ராஜெக்ட் வந்திருக்கு, அதனால் ரெக்குயர்மெண்ட் இருக்குது. வாங்க வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த இந்த சேனலில் உள்ள எல்லா வீடியோவும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக land surveyor, China eighteenth railway company, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கிராம்ஸ்லேருந்து எட்டாயிரம் எட்டாயிரம் கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் லேண்ட்ஸ்கேப் சர்வேயரில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் ஹைரைஸ் பில்டிங்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். லேண்ட் சர்வேயராக கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த கம்பெனி பிஸ்னஸ் பே பக்கத்தில் இருக்குது. டைரெக்டாக போய்ட்டு ரெசியூமு கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting quantity surveyor, job location துபாயில் சைனா எயிட்டீன்த் ரயில்வேல ஜாபு. பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். குவான்டிட்டி சர்வேயருக்கான டிப்ளமோ கோர்ஸும் அல்லது ட்ரைனிங் இருக்கணும். ப்ரீவியஸ் கம்பெனியில் குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail high-rise பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, ஹெச்ஆர் மெயில் ஐடி, கா கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் டைரெக்டாக போய்ட்டு ரெசியூமை கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி ஃபாராக இருக்கிறவங்க மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் உங்களோட டீட்டெயிலை ரெசியூமை மெயில் பண்ணி பாருங்கள். Next posting project engineer, very urgent requirement, China eighteenth railway பியூரோவில். Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா லெவன் டு பதிமூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறதுல ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு சீனியர் டா டெக்னிக்கல் இன்ஜினியரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில், கம்பெனி சைனா எயிட்டீன்த் ரயில்வேல.
பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். டெக்னிக்கல் ஃபீல்டில் சீனியர் பர்சனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா பதினோரு வருஷத்துலேருந்து பதிமூணு வருஷம் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் டெக்னிக்கல் டீமில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். ஹை ரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண கேண்டிடேட் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting site engineer, China eighteen ரயில்வேல. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா seven to nine years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting assistant quantity Q C engineer, China eighteen ரயில்வேல. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஒன் டு டூ இயர்ஸும் ஃப்ரெஷரும் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Full time job. High-rise பில்டிங்கில் ஒர்க் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காலும் ஃப்ரெஷரும் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Next posting quantity Q C engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா nine to thirteen years experience இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting assistant safety officer, job location துபாயில். சேம் கம்பெனி. எனி டிகிரி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா சேஃப்டி ரிலேட்டடான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓஷோ, நெபோஸ், ஐமஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஒன் டு டூ இயர்ஸ் இருக்கணும். ஃப்ரெஷரும் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ணணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting safety officer, China eighteen பீரோவில் work. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஹைரைஸ் பில்டிங்கில் சேஃப்டி ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting planning engineer, job location துபாயில். சைனா எயிட்டீன் work. B E civil engineering அல்லது ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்.
சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா nine to thirteen years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் planning இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு, ஹைரைஸ் பில்டிங்கில் பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான பிளானிங் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting store keeper, China eighteen ரயில்வேல. ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும், இல்லைன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான கம்பெனியில் ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். த்ரீ இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting mobile crane operator, job location துபாயில், சைனா எயிட்டீனில் ஜாபு. மொபைல் க்ரைனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் தேர்ட் பார்ட்டி லைசன்ஸும் இருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் மொபைல் க்ரைன் ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting finishing foreman, China eighteen ரயில்வேல. ஜாப் லொக்கேஷனு துபாயில். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஃபினிஷிங் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா eight to ten years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் finishing ஃபோர்மேனாக work பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting architecture engineer, China eighteen ரயில்வேல. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். ஆர்கிடெக்சருக்கான கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இது பயனில்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும், இல்லை சிவில் இன்ஜினியருக்கு பயனாக இருக்குன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா நான் பண்ணியிருக்க வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.